கேரளாவில் பறவை காய்ச்சல் பாதிப்பு எதிரொலியாக தமிழக சோதனைச் சாவடிகளில் தடுப்பு நடவடிக்கை எடுக்காததால் மக்கள் அச்சமடைந்திருக்கிறார்கள். கேரளா எல்லையான படந்தாலுமூட்டில் பறவை காய்ச்சலை தடுக்க போதிய நடவடிக்கை எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். படந்தாலுமூட்டில் பெயரளவுக்கு பிளக்ஸ் போட்டு கட்டிவிட்டு சோதனைகள் நடத்தப்படவில்லை என மக்கள் புகார் அளித்திருக்கிறார்கள். பறவை காய்ச்சலுக்கு போதிய நடவடிக்கை எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். கேரளாவில் பறவை காய்ச்சல் பாதிப்பு தற்போது உள்ள நிலையில் தமிழக சோதனைச் சாவடிகளில் தடுப்பு நடவடிக்கை எடுக்காததால் மக்கள் அச்சமடைந்திருக்கிறார்கள். தமிழக சோதனைச் சாவடிகளில் தடுப்பு நடவடிக்கை எடுக்காததால் பொதுமக்கள் தற்போது அச்சமடைந்திருக்கிறார்கள். கேரளா எல்லையான படந்தாலுமூட்டில் பறவை காய்ச்சலை தடுக்க போதிய நடவடிக்கை எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். படந்தாலுமூட்டில் பெயரளவுக்கு பிளக்ஸ் போர்டு கட்டிவிட்டு சோதனைகள் நடத்தப்படவில்லை என்றும் மக்கள் புகார் அளித்திருக்கிறார்கள். கேரளா எல்லையான படந்தாலுமூட்டில் பறவை காய்ச்சலை தடுக்க போதிய நடவடிக்கை எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாகேஷ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். லாகேஷ், விவரம் என்ன பதிவு பண்ண?
வணக்கம் உமா. கேரள மாநிலம் ஆலப்புழா மாவட்டம் குட்டநாடு பகுதியில் பறவை காய்ச்சல் உறுதிப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து தமிழகத்தில் எல்லையோர பகுதிகளில் கால்நடைத்துறை சார்பில் நேற்று முதல் தீவிர கண்காணிப்பு மற்றும் நோய் தடுப்பு பணிகள் தீவிரம் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் Kanyakumari மாவட்டத்தில் தமிழக கேரள எல்லை பகுதிகளான நீரோடி முதல் துவங்கி நெட்டை வரையிலான 18 சோதனை சாவடிகளில் தினமும் பல்லாயிரக்கணக்கான வாகனங்கள் வந்து செல்லும் சூழலில் கால்நடைத்துறை சார்பில் எந்தவித தடுப்பு நடவடிக்கைகளும் ஈடுபடவில்லை. குறிப்பாக முக்கிய சோதனை சாவடியான களியக்காவிளை, கோழிவிளை, கண்ணமாமூடு உள்ளிட்ட சோதனை சாவடிகள் வழியாக கேரளாவுக்கு கோழிகளை ஏற்றிச் சென்றுவிட்டு திரும்பி வரும் வாகனங்களில் கிருமி நாசினி தெளித்து தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ள அப்பகுதியில் கால்நடைத்துறை சார்பில் சோதனை சாவடிகளோ போதுமான பணியாளரோ இல்லாத அவல நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் பனந்தாலுமூடு பகுதியில் கால்நடைத்துறையின் சோதனை சாவடியில் பறவை காய்ச்சல் தடுப்பு சோதனை சாவடி என்ற பேரளவுக்கு விளம்பர பதாகை மட்டுமே கட்டப்பட்டுள்ள நிலையில் இந்த சோதனை சாவடியில் பேரளவுக்கு கூட சோதனையில் ஈடுபட பணியாளர்கள் யாருமின்றி வெறிச்சோடி காணப்பட்டது. குறிப்பாக தமிழக கேரள எல்லை பகுதிகளில் கோழி பண்ணை, கால்நடை வளர்ப்பகம் அதிகம் செயல்பட்டு வரும் சூழலில் கேரளாவில் பரவி வரும் பறவை காய்ச்சல் தொற்று Kanyakumari மாவட்டம் வழியாக தமிழகத்திலும் பரவ அதிக வாய்ப்புள்ளதாக பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர்.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி லாகேஷ்.